துரைமுருகன் அவர் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. ஆட்சி 4 வருஷம் வந்த உடனே கீழே இருக்கிற நீதிமன்றம் பூரா ஜால்ரா அடித்து எல்லாத்துக்கும் விடுதலை விடுதலை. உயர் நீதிமன்றம் நிறுத்தி வச்சு அதை திருப்பி விசாரிட்டான்ட்டாங்க, விசாரின்ட்டாங்க. இப்போ திருப்பி 6 மாதத்துக்குள்ளே விசாரித்து ரிப்போர்ட்டை கொடு. துரைமுருகன் அவர் மணல் கொள்ளையில் 60,000 கோடி அடிச்சதா கட்சிக்காரனே சொன்னான். இவரை உத்தமர்னு சொல்லி அந்த நீதிமன்றம் அவர் ஒன்றும் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கலைன்னு விட்டா. அவரும் பையன் வீட்டிலேயே 10 கோடி பிடிச்சாங்க. இவங்களுக்கு ஏது சம்பளம்? சம்பளத்தை தவிர ஏது வருமானம்? அப்போ கொள்ளையடிச்சதுக்கு உறுதியாகுது இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் போய் உயர் நீதிமன்றம் சொல்லிட்டாங்க 6 மாதத்துக்குள்ளே விசாரிங்க. ஆனால் இப்போ இடிக்குதே, அவர் மந்திரியாக இருக்கார், செந்தில் பாலாஜி மாதிரி சாட்சிகளை கிடைக்க மாட்டாரா? ஆதாரங்களை அளிக்க மாட்டாரா? அவர் மந்திரியாக இருந்தால் இங்கே இதில் நடந்தால் என்ன ஆகுறது? கீழ்மட்ட நீதிமன்றத்தில் நடந்தால் என்ன ஆகுறது? மந்திரி பதவி உபயோகிப்பார்ல. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செம்மண் குவாரியில் நம்ம பொன்முடிக்கு சாட்சிகள்லாம் பிறல் சாட்சியாக மாறிக்கிட்டு இருக்காங்க. மந்திரியாக இருந்துக்கிட்டு பயமுறுத்துறாரு. அதே மாதிரி துரைமுருகன் பயமுறுத்த மாட்டாரா? அதனால் உயர்நீதிமன்றத்துக்கு நாங்கள் விடுக்கும் கோரிக்கை, துரைமுருகன் மீதுள்ள வழக்கை மீண்டும் நீங்கள் விசாரிக்க சொன்னதற்கு மிக்க நன்றி, தலைவணங்குகிறோம் இந்த தீர்ப்புக்கு. ஆனால் அதே சமயத்தில் துரைமுருகன் மந்திரியாக இருந்தால் நிச்சயம் அந்த வழக்கில் சாட்சிகளை பயமுறுத்துவார், ஆதாரங்களை அளிப்பார். அதனால் அவர் மந்திரி பதவியை விட்டு விலகணும் அப்படிங்கிற உத்தரவையும் உயர்நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும். அப்போதுதான் இதில் நீதி கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய. அடுத்தது பிடிஆர் குதித்து எழுந்து விட்டார் சட்டசபையில். stalin அவருக்கு அறிவுரை கொடுக்குறார், பார்த்துருங்க, நீங்கள் ரொம்ப அறிவாற்றல் உள்ளவர், ஆனால் உங்கள் சொல்லாற்றல் உள்ளவர், ஆனால் உங்கள் சொல்லாற்றல் உங்களுக்கு பலவீனமாகிடக்கூடாது. 30,000 கோடி சொன்னது தப்புன்னு சொல்கிறார். வேறு ஒன்று, உங்கள் சொல்லாற்றல் உங்களை பலவீனப்படுத்தி விடக்கூடாது, உங்களை மட்டும் இல்லை அவரையும் பலவீனப்படுத்தி. அதனால தான் சொல்கிறார் 30,000 கோடி ஏன்டா சொன்னேன்னு கேட்குறது எதாவது கேட்குறாரு.
நம்ம பழனிவேல் தியாகராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர். நான் அவருக்கு கூற விரும்புவது, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமானதாக இருக்குமே தவிர அவரோட பலவீனமாக ஆகிவிடக்கூடாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா அது அவருக்கே தெரியும்.
அதோட நிறுத்தியிருக்கலாம். வாரிசுனாலே எல்லாத்துக்கும் வயிறு எரியுதான். உதயநிதியை வாரிசுன்னு சொன்னான், இன்பநிதியை வாரிசுன்னு சொன்னால் நமக்கெல்லாம் வயிறு எரியுதான்.
வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு எரியுது. அவங்களுக்கு எரியட்டும் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம்.
இது நேரு இந்திரா காந்தி கொண்டு வந்தார். அப்போ இந்தியாவில் யாருக்குமே வயிறு எரியலையே. ஏன்னா இந்திரா காந்தி வந்து திறமையாக இருந்தாங்க, நாட்டுப்பற்றோடு இருந்தாங்க, பாகிஸ்தானை பந்தாடினாங்க. 2 தேர்வு இதில் வந்து போரில் வந்து ஜெயிச்சது இந்தியா. அதனால் இந்திரா காந்தி மேலே நம்பிக்கை வந்தது. அரிசி பஞ்சம் இருந்தது இந்தியா பூரா. அப்போ இந்திரா காந்தி தான் வந்து பசுமை திட்டம் அப்படின்னு சொல்லி 5 வருஷ பசுமை திட்டம்னு சொல்லி 5 ஆண்டு திட்டம்னு கொண்டாந்து நாட்டில் உணவு உற்பத்தியை அதிகமாக்குனாங்க. அதனால் அந்த வாரிசை இந்தியாவை கையெழுத்து கும்பிட்டுச்சா? அந்த வாரிசோடு போய் உங்கள் வாரிசை கம்பேர் பண்ணிங்கன்னா வாரிசுனா வயிறு எரியுதா? என்னமோ இவருக்கு தான் பிள்ளை இருக்குது, ஊரில் இருக்கிற எவனுக்குமே பிள்ளை இல்லைங்கிற மாதிரி சொல்கிறார். வாரிசுனா வயிறு எரியுதான். எனக்கு வாரிசு இருக்குது நான் பெருமையாக சொல்லிக்கிறேங்கிறாரு. பெருமையாக சொல்கிற வாரிசாக உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் வாரிசு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு? துணை முதல்வர்னு வச்சுருக்கீங்க உங்கள் வாரிசை. உங்கள் வாரிசை துணை முதல்வர் வேலையாக பார்க்குறாரு. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ரெட் ஜெயிண்டில் போய் டெய்லி ஒரு படம் பார்க்குறாரு. ரிலீஸ் ஆகிற படத்தை டெய்லி ஒரு படம். நான் சொல்கிறது உண்மையாக போய் யாருன்னு பார்த்துக்கோங்க. ரெட் ஜெயிண்ட் பிஸ்னஸ் பூரா அவரே நேரம் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக ரெட் ஜெயிண்ட் அவருக்கு ஃபுல் டைம் பிஸ்னஸ், துணை முதலமைச்சர் என்பது பார்ட் டைம் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. இப்படி ஒரு வாரிசை வச்சுக்கிட்டு சினிமா நடிகை கதையெல்லாம் வருது. அப்போ நல்ல வாரிசா? அப்போ உங்கள் வாரிசை வந்து பெருமையாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாரிசு இல்லையே. இன்பநிதி அவர் கதை வேறு மாதிரி போகுது. வருங்காலத்தில் என்னென்ன கதை அது வருதோ தெரியல. அதனால் வாரிசு அரசியல்னா எங்களுக்கு வயிறு எரியறப்பா. இப்படிப்பட்ட வாரிசை கொண்டாந்து போட்டுறாரு. இப்போ உங்கள் அப்பா உங்களை வாரிசுன்னு கொண்டாந்து விட்டார். பாடா போடுறான், எல்லாம் எல்லா மந்திரியும் ஜெயிலுக்கு போகிறான், லஞ்சம் ஊழல் எல்லாம். நீங்களும் நல்ல வாரிசா? அதனால தான் நாங்கள் வாரிசை எதிர்க்கிறோம். அப்படியே இது பண்ணி என்ன பண்ணிட்டாரு, ஜஸ்டிஸ் கட்சி இதில் பிடி ராஜன் அவரை பற்றி பேசுகிறார். ஜஸ்டிஸ் கட்சியுடைய தொடர்ச்சி தான் திமுகவான். வெக்கம் இல்லாமல் ஜஸ்டிஸ் கட்சியே தேச விரோத கட்சி. ஜஸ்டிஸ் கட்சிக்காரன் பூரா வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக இருந்தான். ஜஸ்டிஸ் கட்சிக்காரன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னான். 1937 நடந்த மாகாண தேர்தலில் காங்கிரஸை எதிர்த்து ஜமீன்தார்களையும் ராஜாக்களையும் நிறுத்தி வெள்ளைக்காரனாக ஆதரவாக செயல்பட்டவன் ஜஸ்டிஸ்காரன். அந்த ஜஸ்டிஸிலிருந்து வந்ததில் தான் உங்கள் ஈவேரா. நீங்கள்லாம் அதன் பரம்பரையில் வந்தவங்க. நீங்கள்லாம் தானே சுதந்திரம் கிடைக்கும் போது வீட்டில் கருப்பு கொடி கட்டினீங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லலை அவர். இந்தியாக்காரன் லாயக்கு இல்லை, அவனுக்கு சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்னவர் உங்கள் ஈவேரா இல்லை. அந்த ஜஸ்டிஸ் கட்சியை பற்றி வெக்கம் இல்லாமல் ஜஸ்டிஸ் கட்சி பெரிய கட்சி, நாங்கள் ஜஸ்டிஸ் கட்சியோட வாரிசுன்னா காரி துப்புவோம்.